சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். நீ ஜாக்கிரதையா இரு.
ஓகேங்க. நீங்க ஜாகிரதையா போயிட்டு வாங்க.
ம் சரி, பாய்.
ம் சரிங்க. பாய்.
ம்.
ஒரு கிராம் ஆறாயிரம் வரைக்கும் வந்துருச்சா? ஐயோ. ஐயோ. ம். ம். ஹலோ, சொல்லுங்கங்க.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்பதான் பெட்ரூம்க்கு வந்து படுக்கலாம்னு நினைச்சேன். உங்க கால் வந்துருச்சு.
ஆ சரி, வர வாரம் பண்டிகை வருது இல்லையா?
ம்.
நம்ம வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணணும்னு பேசிட்டு இருந்தோம்ல. நம்ம வீட்டுக்கு பெயிண்டர் ஒருத்தர் வருவாரு. அவர் வந்தாருன்னா கூடவே இருந்து கரெக்டா கொஞ்சம் வேலை வாங்கிடு, சரியா?
ஆ சரிங்க.
அந்த ஆளுக்கு நான் கொடுக்க வேண்டிய அட்வான்ஸ் எல்லாம் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். நீ எதுவும் கொடுக்க வேண்டாம்.
சரிங்கங்க.
சரிம்மா, நான் போனை வச்சிடுறேன்.
பாய்ங்க.
ஆ hello hello.
ஆ சொல்லுங்கங்க.
அந்த ஆளு வீட்டுல பெயிண்ட் அடிக்கும்போது கொஞ்சம் கூடவே இருந்து பாத்துக்கோ. ஏன்னா புது ஆளு வீட்டுல பொருள் எல்லாம் போட்டபடி கிடக்கும், அதுக்கு தான் சொல்றேன். யார் எந்த நேரத்துல எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா, புரியுதா?
சரிங்கங்க.
சரி, கொஞ்சம் பாத்துக்கோ.
ம் சரிங்கங்க. பாய்.
பாய்.
ம். ம். யாருங்க நீங்க?
மேடம், இது வினோத் சார் வீடு தானே?
ஆமாங்க.
மேடம், என் பேரு கோபிநாத். என்ன இந்த வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணணும்னு வினோத் சார் தான் வர சொல்லியிருந்தாரு.
ஆ நீங்க தானா? இப்பதான் எங்க வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொன்னாரு. அவர் ஃபோன் கட் பண்ணாரு, நீங்க வந்துட்டீங்க.
ம்.
கொஞ்சம் கடகடன்னு ஒர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் வீட்ல தான் இருப்பேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா உடனே என்ன கூப்பிடுங்க.
சரிங்க மேடம். நான் இந்த வராண்டால பெயிண்டிங் மெட்டீரியல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ம் சரிங்க.
சரிங்க மேடம்.
ம். ஏங்க ஒரு நிமிஷம். நீங்க டிஃபன் பண்ணீங்களா இல்லையா?
ஆ இல்லை மேடம், நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேங்க. டிஃபன் பண்றதுக்கு டைமே கிடைக்கலங்க. சார் உடனே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னதுனால அப்படியே வந்துட்டேன் மேடம்.
ஓ அப்படியா? சரி, வந்து முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க.
சரிங்க மேடம். கொஞ்சம் தண்ணி கொடுத்தீங்கன்னா நான் கை கழுவிட்டு வந்துடுறேன் மேடம்.
சரி, கொஞ்சம் இருங்க. நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க மேடம்.
இந்தாங்க.
சரிங்க மேடம், நான் வெளியே கை கழுவிட்டு வந்துடுறேன்.